சமீபத்தில் அமெரிக்காவிற்கு சென்ற ஐம்பத்து நான்கு இந்தியர்களை ட்ரம்ப் நிர்வாகம் திருப்பி அனுப்பியுள்ளது. காரணம் என்ன? திரும்ப வந்தவர்கள் சொல்வதென்ன? விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்றதிலிருந்தே பல்வேறு கட்டுப்பாடுகளை இந்தியா மீது விதித்து வருகிறார். அமெரிக்காவில் தங்கி வேலை செய்வதற்காக குறிப்பிட்ட துறையில் திறம் பெற்ற நிபுணர்களுக்கு மட்டுமே தற்காலிகமாக அனுமதிக்கப்படும் ஹெச் ஒன் பி விசா விண்ணப்ப கட்டணத்தை பன்மடங்கு உயர்த்தி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். ஹெச் ஒன் பி விசாவில் ஒருவருக்கு பணியளிக்க வேண்டும் என்றால் சம்பந்தப்பட்ட நிறுவனம் அவருக்காக ஒரு லட்சம் டாலர், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் தொண்ணூறு லட்சம் ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். இது செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ள நிலையில் அடுத்த பன்னிரண்டு மாதங்கள் வரை தொடரும் எனவும் கூறப்படுகிறது. அதேபோல ட்ரம்ப் நிர்வாகம் மாணவர் விசாக்களின் மீதான குடியேற்ற கட்டுப்பாடுகளையும் கடுமையாக்கியுள்ளது. சமூக வலைதளங்களில் போட்ட பதிவுகளை கூட ஆய்வு செய்துதான் விசா வழங்கும் அளவிற்கு விதிகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில்தான் ஏற்கனவே ஹெச் ஒன் பி விசா வைத்திருப்பவர்களுக்கும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு முன் ஹெச் ஒன் பி விசாவுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கும் இந்த கட்டணம் பொருந்தாது என்று அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடிவரவு சேவைத்துறை தெளிவுபடுத்தியிருந்தது. அதேபோல டைவர்சிட்டி விசா எனப்படும் பன்முகத்தன்மை விசா திட்டத்திற்கு இந்தியர்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு தகுதி பெற மாட்டார்கள் எனவும் சமீபத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்படி அந்நாட்டில் குடியேறுவதற்கு பல கட்டுப்பாடுகளை ட்ரம்ப் நிர்வாகம் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது. இந்நிலையில்தான் இந்தியாவிலிருந்து பிற நாடுகள் வழியாக அமெரிக்காவிற்கு குடியேறச் சென்ற ஐம்பத்து நான்கு இந்தியர்கள் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இவர்கள் ஐம்பத்து நான்கு பேரும் சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைந்ததாக குற்றம் சாட்டி அந்நாட்டிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். திரும்பி வந்தவர்கள் டிராவல் ஏஜென்ட்கள் எனும் போர்வையில் மோசடி நபர்கள் தங்களை ஏமாற்றி அமெரிக்கா அனுப்பியதாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். அமெரிக்கா சென்று கை நிறைய சம்பாதிக்கலாம் என தலா நாற்பது லட்சம் ரூபாய் மோசடி நபர்களுக்கு கொடுத்ததாக திருப்பி அனுப்பப்பட்டவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். தென் அமெரிக்க நாடுகள் வழியாக சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்கு அனுப்பப்பட்டவர்கள் அங்கே கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டார்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். திருப்பி அனுப்பப்பட்டவர்களில் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். மீதமுள்ளோர் பஞ்சாப், தெலங்கானா, கோவா மற்றும் குஜராத் உள்ளிட்ட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த வருடத்தின் ஆரம்பம் முதலே அமெரிக்கா இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்தியர்களை திருப்பி அனுப்பியுள்ளது. சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேற முயற்சிப்பவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் எனவும் இவர்களால் அமெரிக்க குடிமக்களின் வேலைவாய்ப்பு பாதிக்கப்படுகின்றன எனவும் ட்ரம்ப் அரசாங்கம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது.